Good morning to all. Welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நாம் வரகரிசியில் ஒரு உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். முதல்ல ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அரிசியை கழுவும் போது பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது இதில். அதனால் ஒரு ரெண்டு மூணு தடவை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த உப்புமாவை நம்ம காய்கறி சேர்த்து செய்யலாம், காய்கறி சேர்க்காமலும் செஞ்ச செய்யலாம். காய்கறி சேர்க்கறதுனால கூட கொஞ்சம் நமக்கு ஹெல்த்தியாக இது கிடைக்கும். இப்போ நான் இதில் வந்து பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, தேவையான அளவுக்கு எண்ணெய், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச விட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுலேயே கடலைப்பருப்பை சேர்த்துருவோம். கடலைப்பருப்பை சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயம் சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்கிடலாம். பச்சை மிளகாயை சேர்த்துக்கிடலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதையும் நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கிடலாம், பீன்ஸு சேர்த்துக்கிடலாம். எல்லாமே நம்ம தேவையான அளவு தான் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். இது ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துருவோம். ஒன்றுக்கு ரெண்டு அளவு தான் தண்ணி. எந்த டம்ளரில் நம்ம எடுத்தோமோ அந்த டம்ளர்லேயே தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை குக்கரில் சேர்த்துருவோம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்துட்டோம், விசில் போட்டோம். ரெண்டு விசில் வந்த உடனே குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நெய், அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு சர்வ் பண்ணிடலாம். மிகவும் சுவையான வரகரிசி உப்புமா இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன்.